Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. அனைத்து அன்பு உள்ளங்களையும் 111 tarot in Tamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். டெய்லி tarot ரீடிங் பார்க்கலாம். 12th ஆகஸ்ட் எப்படி இருக்க போகுது பார்க்கலாம், ஓகேவா? So let's see 12th August. So this is a collective reading, ஓகேவா? So what about the messages for those who are watching for my collective? Please put it. Messages for my collective. 12th August எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Let's see. Star, உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது, ஓகேவா? இன்னொரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, சில பேருக்கு வந்து நம்பிக்கை குறைவாக இருக்கு. நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க, கண்டிப்பாக நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க, ஓகேவா? ஸோ I think இன்னைக்கு 12th ஆகஸ்ட் எப்படி இருக்குது, ஸ்டார் வந்திருக்கு அப்படின்னா எடுத்தோன்னே it's a positive one, right? So நீங்கள் நம்பிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அதில் வந்து உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது, ஓகேவா? அதனால் திருப்பி அதில் நீங்கள் டவுட் பண்ண வேண்டாம், அதே நம்பிக்கையோடையே இருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. Queen of Pentacles, Eight of Wands, Four of Swords. So இது வரைக்கும் Seven of Pentacles, World. So money ரிலேட்டடாக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம். உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரணும், என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் நம்ம வந்து ஸ்டேபிளாக ஆகலாம் அப்படின்ற ஒரு யோசனையில் இருந்திருப்பீங்க. பட் அதுக்கான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வருது. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போகுது இந்த 12th ஆகஸ்ட்டு. நீங்கள் நினச்சி எஃபோர்ட் போட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் உங்கள் பொறுமைக்கான ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டாக அது இருக்க போகுது, ஓகேவா? உங்களுடைய பொறுமைக்கான ஒரு பலனாக இருக்கும். ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கும். நீங்கள் அந்த ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைய போகுது. ஸோ நிறைய கம்யூனிகேஷன் இருக்க வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வந்து டெத்து, ஹெர்மிட், லோன்லியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா wow, wheel of fortune, right? So let me right.
Hermit, death. Okay, so எல்லாம் ஒரு தனிமையில் இருக்கிறீங்க அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தனிமை நீங்குது. உங்கள் மனசுக்கு வந்து ஏதோ ஒரு புத்துணர்வு கிடைக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்குது. ஓகேவா? அண்ட் நல்ல ஒரு மாற்றம், வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். ஸோ இந்த டே வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். அண்ட் சில பேருக்கு வந்து ட்ராவலுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஃபாரின் போகணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க சில பேர் அப்படின்னா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரும். அது ரிலேட்டடாக கம்யூனிகேஷன் வரலாம். சில பேர் ஜாப் ரிலேட்டடாக ட்ராவல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண்ணலாமா வேண்டாமான்னு இது நாள் வரையும் யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க. பட் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு மாற்றம் ஏற்படுது. அன்எக்ஸ்பெக்டடாக உங்களுக்குள்ள ஒரு சேஞ்ச் ஏற்படுது, செயல்படுத்த போறீங்க. ஓகே, இல்லை நம்ம கொஞ்சம் ரெஸ்ட்ல விடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்கலாம் சில பேர். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து எது நீங்களே எதிர்பார்க்காம ஒரு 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 ஆக்ஷன் எடுக்கக்கூடிய ஒரு டேவாக வந்து தெரியுது. அண்ட் மோரோவர் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டேவாகவும் இருக்குது. And death, wheel of fortune, world உங்களுக்கு வந்து 3 மேஜர் ஆர்கனாக இருக்குது. ஸோ இந்த டேல ஏற்படுற இந்த நல்ல மாற்றம் வந்து உங்களுக்கு இது மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஓகேவா? ஸோ இது வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, என்ன சொல்கிறது, long term success. Okay, so இது வந்து ஷார்ட் டேர்ம் கிடையாது. நமக்கு மேஜர் ஆர்கனா அப்படின்றது ஒரு லாங் டேர்ம் வந்து குறிக்கிறது. ஸோ எல்லா விதமான கஷ்டங்களும் அனுபவிச்சாச்சு. இப்போ அது எல்லாமே முடிஞ்சு ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு ரீபர்த் எடுக்கிற மாதிரி இருக்குது உங்கள் லைஃபு. கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் இருக்குது. ஓகே, ஸோ இந்த இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த சக்கரம் கீழே வரும், மேலே போகும். ஓகேவா? அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில அந்த துன்பங்கள் எல்லாம் மறைந்து அந்த ஒரு நல்ல விஷயம் வந்து நீங்க கொண்டாடக்கூடிய ஒரு நேரம் வந்து வரப்போகுது. அதுக்கான ஆக்ஷனையும் நீங்க எடுப்பீங்க. பட் அது ரிலேட்டடாக கம்யூனிகேஷன் உங்களுக்கு வரும் அப்படின்றது தெரியுது. அண்ட் சில பேர் குழந்தைங்க ரிலேட்டடாக வெயிட் பண்ணுறீங்க, ப்ரெக்னென்சி அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்கான எஃபர்ட்டை வந்து எடுக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்கலாம் மேபி. பட் அதில் ஒரு அந்த கருத்தில் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். ஓகே, அது மாதிரி நீங்கள் ஒரு கைடன்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, போகிற பாதை இருட்டாக இருக்குது, எனக்கு வெளிச்சமே இல்லை அப்படின்னா எனிகோ நீங்கள் இருட்டாக இருந்தாலும் உங்களுடைய உழைப்பு அதிகமாக போட்டுட்டு இருக்கீங்க. ஓகேவா? ஒரு அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையான பர்சன் நீங்கள். நீங்கள் தனித்து நிற்கணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் உங்களுடைய லைஃப்பை நீங்கள் கொண்டு போயிட்டு இருக்கீங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கான பாதை வந்து இன்னைக்கு வந்து கிடைக்கும். ஒரு கைடன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் கிடைக்க நிறைய சான்ஸ் இருக்கு. ஓகே, நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக வந்து தெரியுது. ஓகே, ஸோ let's see உங்களுக்கான ஒரு கைடன்ஸ் என்ன பார்த்துடலாம். கைடன்ஸ் So guidance, message from universe. Let's see message from universe for August 12th. Please spirit. Universe உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன? சன். நம்பிக்கையோட இருங்க, ஜெயிப்பீங்க கண்டிப்பா. நம்பிக்கையோட எந்த ஒரு ஆக்ஷனையும் நீங்க இன்னைக்கு எடுக்கலாம். அண்ட் உங்களுக்கு கொண்டாடக்கூடிய ஒரு டேவா இருக்கும். ஸோ கைடன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சக்ஸஸை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படுங்க. அண்ட் இப்போது எதில் ஜெயிச்சுட்டு இருக்கீங்களோ, எதில் எஃபோர்ட் போட்டுட்டு இருக்கீங்களோ, எதில் உங்களுக்கான ரிசல்ட் வந்துட்டு இருக்கோ, ஏதோ ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் இருக்குது. ஓகேவா? அதை வந்து என்ஜாய் பண்ணுங்க. இல்லாததை நினச்சி நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அது வந்து கண்டிப்பாக மாறும் அப்படின்றது தான் இங்கே தெரியுது. அதனால அந்த நம்பிக்கையில நீங்கள் இருக்கலாம். பட் இது வரைக்கும் போட்ட எஃபர்ட்டுக்கான பலன் வருது இல்லையா, அதை வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்க அப்படின்றது தான் ஒரு கைடன்ஸாக இருக்குது. ஸோ நியூவாக ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் பண்ணலாம். பேபி ரிலேட்டடாகவும் வாய்ப்பு இருக்குது. அண்ட் உங்கள் பிளானை ஒர்க் அவுட் பண்ண பெர்ஃபெக்டான ஒரு டைமாக இருக்கும். அதனால் உங்களுடைய ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைங்க. அண்ட் மோரோவர் உங்கள் சக்ஸஸுக்கான சக்ஸஸை கொடுத்த இந்த டிவைனுக்கு கண்டிப்பாக வந்து நன்றி சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. So thank you for வாட்சிங். I hope you enjoy this reading. And பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். And I'll meet you in my next video. Take care. Bye bye.